நீங்கள் தேவனுடைய கிருபைக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாக மாட்டீர்கள். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மைப் போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரேயர் 4:15 மற்றும் 16. நான் உங்ககிட்ட இளம் பெண்ணான மேகன் பத்தி பேச விரும்புறேன். மேகன் பெண்கள் நடுவுல தன்னோட தலையில கை வச்சு உக்காந்துருந்தாங்க. தனக்குள்ளேயே அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் செஞ்சது ரொம்பவே மோசமானது, இதுக்காக என்னால ஒருபோதும் என்னை மன்னிக்க முடியாதுன்னு அவங்க அழுதுகிட்டு இருந்தாங்க. துயரமா இருந்தாங்க. தான் இப்படித்தான் வாழ தகுதியானவள்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேகனோட கடந்த கால வாழ்க்கை போதை பழக்கத்தாலையும் கருக்கலைப்புகளாலையும் நிறைஞ்ச துயரமான ஒரு வாழ்க்கையா இருந்துச்சு. இயேசு அவளுக்கு மன்னிப்பு தர்றாருன்னு முதல்ல அவங்க கேட்டப்ப தனக்கும் கூட அது உண்டுங்கிறத அவங்களால நம்ப முடியல. ஆனா நல்ல செய்தி என்னன்னா, அவங்க நல்ல ஒரு ஐக்கியத்துல இருந்தாங்க. சில நேரங்கள்ல ரொம்ப வருத்தப்படுற மாதிரியான, வேதனைப்படுற மாதிரியான தேர்வுகளையும் வேலைகளையும் நம்ம எல்லாருமே செஞ்சிருக்கோம். திரும்ப பெற முடியாத சில செயல்களும் திரும்ப பெற முடியாத வார்த்தைகளும் இருக்குதுன்னு உணரும்போது குற்ற உணர்வு எழுது. விளைவுகளோட தான் வாழணும். இருந்தாலும் கடந்த காலத்தோட குற்ற உணர்ச்சியை தொடர்ந்து வச்சுக்கிறது தேவன் நமக்கு வச்சிருக்கிற வழி கிடையாது. நமக்கும் தேவனுக்கும் நடுவுல நின்னு ஒவ்வொரு தடவையும் காரியங்களை வெற்றிகரமா வாதாடுற ஒருத்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பைபிள் தன்னோட சொந்த வார்த்தைகள்ல சொல்ற செய்தி இதை இப்படி சொல்லுது: நல்ல விஷயங்களை நாம் தவற விடாதபடிக்கு காக்கின்ற தேவனிடம் மிக சாதாரணமாக செல்கின்ற இந்த மகா பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நம் உண்மைத்தன்மையை அறியாத ஒரு ஆசாரியர் நமக்கு இல்லை. அவர் பலவீனம் மற்றும் சோதனையின் மூலம் பாவத்தை தவிர மற்ற அனைத்தையும் அனுபவித்திருக்கிறார். எனவே நாம் அவரிடம் நேரடியாக நடந்து சென்று அவர் கொடுக்க தயாராக இருப்பதை பெறுவோம், இரக்கத்தை பெறுவோம், உதவியை அங்கீகரிப்போம். தேவன் தன்னோட குமாரன் மூலமா அன்போட தர இரக்கத்தை எந்த ஒரு கடந்த காலமும் செல்லாததா ஆக்க முடியாது. ஒரு எழுத்தாளரான ஆன் வோஸ்காம்ப் இப்படி எழுதுறாரு: என்னுடைய இரட்சகர் கிருபையுடன் இருப்பதற்கும் மேலாக எந்த சூழ்நிலையும் நம்பிக்கையற்றது கிடையாது. மேலும் எனது வாழ்க்கையில் சேரும் சகதியுமான எந்த தனிப்பட்ட தேர்வும் என் வாழ்க்கையை சுத்தமாக கழுவுவதற்கான தெய்வீக தேர்வை ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. இது சுத்தமாக்கப்பட முடியுமா? தேவனால இதை குணமாக்க முடியுமாங்கிற ஒரு கடினமான சிந்தனையில நீங்க இருக்கலாம். ஆனா தேவன் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க தேவனுடைய கிருபைக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாக மாட்டீர்கள். வழக்கறிஞரான உங்க இயேசு உங்களை சுத்தமா கழுவ காத்திருக்காரு. நீங்க அவர்கிட்ட வருவீங்கன்னா உங்களுக்கு அந்த கிருபையை காட்டவும் பரிபூரணமான கிருபையை தரவும் உங்களை சுத்தமா கழுவவும் உங்களுக்கு ஆசீர்வாதம் தரவும் அவர் விரும்புறாரு. தேவன் ஆசீர்வதிப்பாராக.